ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராஜ வாழ்க்கை உறுதி. இந்த ராசிக்காரர்களுக்கு அதீத யோகம், பொன்னான நேரம். மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு இவர்கள் தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. நினச்சதை நினச்சபடி முடிப்பாங்க. நீண்ட நாள் கனவு, லட்சியம், நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாவதுன்னு அதி அற்புதமான யோகங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்குது. ஒரு விதத்தில் அதிர்ஷ்டகரமான செயல்பாடு, நல்ல செல்வ வரவு, செல்வாக்கு, குடும்பத்தின் ஒத்துழைப்பு, முயற்சிகளில் வெற்றி, வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவது, நல்ல வேலை கிடைக்கிறது, காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறுறது, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், திருமண வாழ்க்கையினால் அதீத முன்னேற்றம், லாபம் பெறுறது, தொழில் கூட்டாளிகளின் ஒற்றுமை மேலோங்கி இருப்பது, திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு பயணங்களால் ஆதாயம், எதிர்பார்த்த அளவுக்கு தனவரவு, அதே மாதிரி உயர்ந்த மனிதர்கள், உயர் பதவிகள், உயர் இடங்களால் நன்மைகள், இவர்களுடைய அந்தஸ்து ஒரு படி உயர்வது, நல்ல முன்னேற்றம் பெறுவது, ஒரு விதத்தில் அரசாங்கத்தினால் ஆதாயம், அரசு உத்தியோகம்னு ரொம்ப நல்லாயிருக்கும். வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் கொடி கட்டி பறப்பாங்க, நல்ல முன்னேற்றம், திடீரென ஒரு யோகம் அடித்தது ஜாக்பாட்ன்ற மாதிரி, திண்ணையில் கிடந்தவனுக்கு கிடச்சதான் யோகம்ன்ற மாதிரி மிக உயர்ந்த நிலைக்கு தொழில் வியாபாரம், அதாவது எந்த மூலையில் இருந்ததுன்னு கூட இவங்களுடைய தொழில் வந்து தெரிஞ்சிருக்காது. ஏதோ ஒரு மூலையில் ஒரு சின்னதாக இருந்திருக்கும், பட் மிக உயர்ந்த இடத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்தும் அந்த போட்டிகள் முற்றிலும் விலகும், லாப மேன்மை நல்ல நிலையாகவும் அதீத உயர்வும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். வெளிநாடு தொடர்புகளால் ஆதாயம், பயணங்கள் மேற்கொள்வதன் மூலம் முன்னேற்றம் என பேர் புகழ் பெறும் சரியான சிறப்பான காலமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். எந்தெந்த ராசி அப்படின்றத பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த ஆண்டு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இருக்கிறதுனால வருட இறுதியில் இந்த ராசிக்காரர்கள் மிக உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவாங்க அப்படின்றது தான் வந்து உண்மை. அதனால் ரிஷப ராசிக்கு லாப மேன்மை நல்லாயிருக்கும். குடும்பம் ஒற்றுமை, குடும்பத்தின் பூர்த்தி செய்வது, குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தில் சுபகாரியம், குடும்பம் அமைவது, வாழ்க்கை துணை அமைவது, காதலில் வெற்றி பெறுறது, பூர்வீகத்தில் புகழ் பெறுவது, நல்ல கௌரவம் மதிப்பு பெறக்கூடிய அமைப்பு, காதலில் வெற்றி பெறுறதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து மிதுன ராசிக்கு மிக சிறப்பு. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல உழைப்புக்குரிய சனி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உழைப்பின் உயர்வு இருக்கும். கடின உழைப்பின் மூலமாக மிக உயர்ந்த பேர் புகழ் மதிப்பு மரியாதை நிலையானது, ஒவ்வொரு படியும் பலமானதாக இருக்கும். அவ்வளோ ஈஸியாக உங்களை யாரும் கீழே இழுத்துற முடியாது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். இனி முயற்சிகளிலும் சரியான செயல்பாடுகள் இருக்கும். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. நல்ல முன்னேற்றம் உண்டு. உயர்ந்த மனிதர்களால், அதாவது செல்வாக்கு, அரசியல் ஆதாயம், அரசாங்கத்தால் நன்மை, அரசியல்வாதிகளால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு என மிதுன ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த அளவுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். மிகவும் உயர்வான நன்மைகளையும் யோகத்தையும் பெறுவீங்க. கடின உழைப்பு, ஆனால் உங்களால் நீங்கள் வந்து எவ்வளோ தான் இந்த சமுதாயத்துக்கு செஞ்சாலும் அவங்களால பெரிய நன்மைகளை நீங்கள் பெற முடியாதுன்றதுனால தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிடுறது ரொம்ப நல்லது. அடுத்தவங்க வம்பு தும்புக்கு போகாமல் இருக்கிறது கன்னி ராசிக்கு சிறப்பான பலன். துலா ராசிக்கு அரங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினச்சதை விட ஒரு படி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் வாழ்வியல் பொருளாதார மாற்றமும்னு ரொம்ப ரொம்ப நன்மைகள் மிகுதியாக இருக்கும். துளாராசியை பொறுத்தளவுக்கு கடந்த சில வருடங்கள் அல்ல, கடந்த பல வருடங்களாகவே பல கஷ்டங்களும் பல பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. பட் இந்த ஆண்டு இறுதி உங்களுக்கு மிகவும் நன்மைகளையும் மிகவும் ஏற்றத்தையும் வளர்ச்சியும் வாழ்வியல் ஒரு முன்னேற்றத்தையும் கட்டாயமாக கொடுக்கும் அப்படின்றது தான் வந்து புதுவிதமான முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. இதுவரையிலும் குடும்பத்தின் ஒத்துழைப்பு இல்லை, இனி வந்து குடும்பத்தோட ஒத்துழைப்பு இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்கும். பேச்சினாலே பணம் வருவது, பேச்சு சார்ந்த தொழில்களால் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரத்தை பேசக்கூடிய அந்த பேச்சினாலே வந்து அதீத வளர்ச்சிக்கு கொண்டு போகிறது. விருச்சக ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப யோகம் நிறைந்த காலகட்டம், பொற்காலமாகவே இருக்கும். சனி பார்வை, கேது பார்வை நிவர்த்தி ஆகிறது ரொம்ப ரொம்ப நம்ம நல்லது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது எல்லாமே வந்து ஒரு தீர்வுக்கு வரும். நீங்கள் வந்து ஒரு தெளிவு பெற்று ஒரு ஒரு உங்களுடைய பலத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலம் அதீத பண வரவு, நல்ல முன்னேற்றம், பேர் புகழ், செல்வாக்கு, கௌரவம் என பல நிலைகளிலும் நன்மைகள் நிச்சயமாக வந்து உண்டு. சின்ன சின்ன சறுக்கல் ஏற்றங்கள் இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலம் மகர ராசிக்கு நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவானுடைய பயிற்சி உங்களுடைய வாழ்வியலில் உங்களுக்கு இருந்த அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அது உங்களுக்கு அதிர்ஷ்ட மேன்மையும் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்வியல் வளர்ச்சியையும் கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சாலும் பெரிய அளவுக்கு க்ரோத் இல்லை. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. உங்களுடைய உழைப்புக்கு பல மடங்கு முன்னேற்றத்தையும் அனுபவிப்பீங்க. அதிர்ஷ்ட மேன்மை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு பொற்காலம், ஒரு ராஜ வாழ்க்கை, நீங்கள் நினச்சது போலவும் சொர்க்கமான ஒரு அமைப்பும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்து மன நிம்மதி, மன சந்தோஷம். பணம் வேணாம், காசு பணம் வேணாம், எனக்கு சந்தோஷமாக மன நிம்மதி நிறைவோடு இருந்தால் போதும், அது எல்லாமே கிடைக்கும், அது எல்லாமே நிறைவாக இருக்கும். அதனால் இந்த ஆண்டு அற்புதமான அமைப்பு நிச்சயமாக இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.